Tony and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
உலகெங்கிலும் இருக்கும் Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த பிறப்பு பலன்கள், பிறப்பு பலனை விடுங்க சார், நான் கேட்குறது ஒன்றே ஒன்று தான். நம்ம வாங்கிட்டு வந்து வரேன் என்ன சார், வாழ்க்கை இப்படியே தான் போகுமா, என் வாழ்க்கையில் நல்லதே எனக்கு நடக்காதா போன்றவர்களுக்காகத்தான் இந்த பதிவே. இந்த மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே they are very specials. என்ன ஸ்பெஷல்? மிதுனராசிக்காரர்கள் ஒரு வக்கீல் தோத்து போயிடுவாங்க. உங்களுக்கு ஒரு வக்கீல் தோத்து போயிடுவாங்க. உலகத்தில் எல்லா விஷயமும் தெரிஞ்ச ஒரே ஆள் யாருன்னா அது நீங்கள் தான், வக்கீல். எந்த ஒரு விஷயம் கிடைச்சாலும் அதுக்காக இறங்கி போராடி குரல் கொடுத்து எல்லாம் பண்ணுவீங்க இந்த மிதுனராசிக்காரர்கள். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எந்த பிரச்சனை வந்தாலும் டைரெக்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் ஃபேஸ் பண்ணுற ஆட்கள். Legally you are very strong peoples. மிதுனராசிக்காரர்கள் கற்பனை காண்பதில் வல்லவர்கள். இப்போ நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எது எது மேட்ச் ஆகுதோ நீங்கள் கமெண்ட்டில் எஸ் எஸ் ஆமாம் சார் கரெக்டாக இருக்க போடுங்க. அதேமாதிரி ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு இந்த க இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் போடுறதோடு இல்லாமல் தொடர்ந்து காத்திருங்க. உங்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணால் வாழ்க்கையில் வெளிச்சம் வரும்லாம் நான் சொல்ல போகிறேன். ஓகே, கற்பனை காண்பதில் வல்லவர்கள் நீங்கள். கற்பனை காண்பதில் தன் சொந்த காலில் நிற்பவர்கள் நீங்கள். சொந்த காலில் நிற்பவர்கள். மூன்றாவது, தன் ரகசியம் காப்பவர்கள் நீங்கள். தன் ரகசியம் காப்பீங்க. உங்கள்கிட்ட ஒரு வார்த்தையை பிடுங்க முடியாது. ஒரு பாஸ்வேர்டு, ஒரு நம்பிக்கை கூட சொல்ல மாட்டீங்க, யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டீங்க. ஆனால் அடுத்த ரகசியத்தை நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக தெரிஞ்சுப்பீங்க. எல்லா ரகசியமும். ரெஸ்பெக்டை ரொம்ப எதிர்பார்ப்பீங்க. நீங்கள் போனால் உங்களுக்கு மரியாதை மாலை மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் என்ன சார் ரெஸ்பெக்டே இல்லை, அவன் என்ன சார் நம்மளை இன்வைட் பண்ணவே இல்லை, அப்புறம் எப்படி சார் பத்திரிகையிலே பேர் போடாமல் எப்படி சார் போகிறது போன்றவைகள்லாம் உங்களுக்கு ஏற்படும். டபுள் மைண்டடாக இருப்பீங்க, தோல்வியை தாங்குவீங்க. டபுள் மைண்டடாக இருப்பீங்க, தோல்வியை, கல்விமான், சாமர்த்தியம் இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். நமக்கு அவங்களால மற்றவர்களுக்கு தான் பயன், மற்றவர்களுக்கு தான் பயன். கடன் அதிகமாக வாங்குவார்கள். இந்த ரிஷபராசிக்கார் மிதுன ராசிக்காரர்கள் கடன் அதிகமாக வாங்குவார்கள். கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. அதான் அவங்களோட பிரச்சனை. அடுத்ததாக இவர்களுக்கு இரண்டு திருமண யோகம் என்பது உண்டு. மிதுனராசிக்காரர்களுக்கு முதல் திருமணம் பெருசாக பாசிட்டிவாக இருக்கிறது இல்லை, ரெண்டாவது திருமணம் தான் கை கொடுக்குது. குழந்தை பெரும்பாலும் வயிற்றுலேயே ஏதாவது பிரச்சனை ஆகிடுது, அல்லது வந்து குழந்தை வந்து ப்ராப்ளம் ஆகிடுது. அதுக்கப்புறம் ரெண்டாவது குழந்தை தான் உங்களுக்கு வந்து சேருகிறது. திடீர்னு ரியல் எஸ்டேட் போன்றவைகள்லாம் வரக்கூடிய யோகமெல்லாம் இருக்கிறது. மாதிரி அம்மா என்றால் உயிர், அப்பா வேண்டாம். பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு அப்பா செட் ஆகிறதுல அம்மானா உயிர், அம்மா என்ன சொன்னாலும் கேட்பாங்க, அம்மா புள்ளன்னு பேர். அதேமாதிரி சகோதரர்கள்னா உயிர். மூன்று கூடிய சூரியன் வந்து ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறான். சகோதரர்கள்னா உயிர், அதெல்லாம் நடக்கும். மற்றவர்களுக்கு மட்டும்தான் பலன். காருக்காக நிறைய செலவு செய்வார்கள், ஆடம்பர செலவு நிறைய செய்வார்கள். காருக்காக ஆடம்பர செலவு, துரித உணவுகளுக்காக நிறைய செலவு பண்ணுவாங்க. ஹோட்டல் போன்ற விஷயங்களுக்காக செலவு செய்வார்கள். நிறைய கூல்ட்ரிங்க்ஸு, கடல் பிரயாணம் போன்றவைகள்லாம் ரொம்ப விருப்பப்படுவாங்க. காப்ப கடல் பயணம், கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது போன்றெல்லாம். சகோதர பிரியவர்கள், வாழ்ந்து கெட்டவர்கள்லாம் இவங்க தான். பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்கள் வாழ்ந்து கெட்டவர்கள்னே சொல்லலாம்.
கார்னரில் தான் இருப்பாங்க. ஒரு வீட்டுடைய கார்னரில், ஒரு தெருவோட கார்னரில் குடியிருப்பாங்க. ஒரு பூங்கா இருக்கும் உங்கள் வீட்டு பக்கத்தில். பறவை அல்லது அணில்லாம் வந்துட்டு போகும். இவங்க தெரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்கும். அப்படி போயிட்டு அப்படி சுற்றி தான் வரணுமே தவிர, போயிட்டு ரிட்டன் தான் வரணுமே தவிர அந்த இடத்துல திரும்ப முடியாது. இந்த மாதிரி ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்கும். சம்போக வீடுன்னே அவங்க வீட்டுக்கு பேர். அணில்லாம் குஞ்சு பறிக்கிறது, கு கும் இது குருவி முட்டை போடுறது, அதெல்லாம். லைப்ரரி இருக்கும், சந்தா இருக்கும், டெட் எண்டில் தான் அவங்க வீடு இருக்கும். ஒத்தையடி பாதெல்லாம் இருக்கும். இசைக்கருவி இவங்க வீட்டில் டிஃபால்ட்டாக ஒரு இசைக்கருவி என்பது இருக்கும். விஷம் சாப்பிட்டு இறந்தவர் இவர்கள் வீட்டில் உண்டு. இந்த மாதிரி தற்கொலை போன்ற விஷயங்கள் உண்டு. படிப்படியாக மிகப்பெரிய வளர்ச்சி பெறுவார்கள். நிறைய விஷயங்களை, ஏமாற்றங்களை அவங்க சந்திப்பாங்க. நிறைய ஏமாற்றங்களை பிஸ்னஸ் டெவலப் பண்ணிவிட்டு விட்டு கொடுத்துருவாங்க. பிஸ்னஸ் டெவலப் பண்ணி மற்றவங்களுக்கு விட்டு கொடுத்துருவாங்க. இதெல்லாம் ஏற்படும். எதையுமே நம்ப மாட்டாங்க. தானத்தை வந்து ஆத்மார்த்தமாக பண்ணுவாங்க. ஆனால் தானம்னு வரும்போது ஆத்மார்த்தமாக பண்ணுவாங்க. மிதுனம் திருவாதிரையை நாய் கடிக்கும்னு பேர். மிதுனம் திருவாதிரை நாய் கடிக்கும். மிதுனம் திருவாதிரைன்னு திருவாதிரை மிதுனம் மேசராசிக்காரங்க மாதிரி. மாதிரி புனர்பூசம் தொலைந்து போவார்கள். மிதுனம் புனர்பூசம் தொலைந்து போயிடுவாங்க. எங்கே தொலைஞ்சு போகிறாங்கன்னே தெரியாது. ஆசீர்வாதம் இல்லாத திருமணம் தான் இவர்களுக்கு நடக்கும். மிதுனம் புனர்பூசம் தொழிலில் வெற்றி. மிதுனம் திருவாதிரை தொழிலில் தோல்வி. மிதுனம் புனர்பூசம் தொழில் வெற்றி. மிதுனம் திருவாதிரை தொழிலில் தோல்வி என்பது ஏற்படும். அடுத்ததாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டை வருமானம் என்பது உண்டு. தாயார் சொத்து நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சில்லறை வணிகம் என்பது ஏற்படும். சில்லறை வணிகம் பெரும்பாலும் மிதுன ராசிக்காரர்கள் ஹோல்சேல் டீலர்ஸ் கிடையாது, ரீட்டைல் டீலர்ஸாக இருப்பாங்க. இந்த மாதிரி முதல் குழந்தை வயிற்றுலேயே ஏதாவது பிரச்சனையாயிடும் அல்லது பிரிந்துவிடும். அது மாதிரி குழந்தை பிரிவு போன்றவை ஏற்படும். ஃபஸ்ட்டே சொன்னேன், பூர்வீகத்தில் பெரும்பாலும் மிதுனராசிக்காரர்கள் இருப்பதில்லை. பூர்வீகத்தை விட்டு தனியாக தான் வராங்க. ஐந்து கூடிய சுக்கிரனே பன்னிரெண்டு கூடியவனாக இருக்கிறார். வழக்கு போடுவாங்க, காம்ப்ரமைஸ் ஆகிடுவாங்க, இதெல்லாம் ஏற்படும். அண்ணாவால் அக்காவால் வேதனை போன்றவைகள் ஏற்படும். ஆறு கூடிய செவ்வாயால் அண்ணாவால் அக்காவால் வேதனை என்பது ஏற்படும். வேலையாட்களால் பிரச்சனை, ஜாமீன் போடக்கூடாது. வேலையாட்களால் பிரச்சனை, பெரும்பாலும் இவர்கள் ஜாமீன் என்பது போடக்கூடாது. நண்பர்களுடன் கூட்டு ஆபத்து போன்றவை ஏற்படும். நண்பர்களுடன் கூட்டு வந்து இவர்கள் ஆபத்தில் முடியும். நண்பர்களுடன் கூட்டே வச்சுக்கூடாது. கூட்டுத்தொழில் உங்களுக்கு செட் ஆகாது. திருமணத்திற்கு பின்புதான் இவர்களுக்கு தொழில் என்பது கிடைக்கும். ஏழு கூடியவனே பத்து கூடியவனாக இருப்பதால் திருமணத்திற்கு பின்புதான் தொழில் என்பது கிடைக்கும். வேலைக்கு வந்த பெண்ணால் ஆபத்து போன்றவை ஏற்படும். ஏழு கூடியவனே பத்து கூடியவனாக இருப்பதால் பெரும்பாலும் வேலைக்கு வந்த பெண் தான் இவங்களுக்கு ஆபத்தை உண்டாக்குகிறார்கள். அதுதான் வந்து மெயினான ஒரு பாயிண்டாக இருக்கும். பெரும்பாலும் யார் வந்து வேலைக்கு சேர்த்துறாங்களோ அவங்களாலேயே உங்களுக்கு ஆபத்து என்பது ஏற்படும். பெரும்பாலும் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் அவர்கள் ஆபத்தாகத்தான் விளங்குகிறார்கள். பத்து சதவீதம் பேர் தான் வேலைக்கு போன இடத்துல அந்த பொண்ணை பிடிச்சி போச்சு சார், நான் அவங்களே கல்யாணம் பண்ணலாம்னு முடிவு பண்ணிட்டேன் சார், நாங்கள் வந்து அவங்களோட இணக்கமாக இருக்கோம் சார், நாங்கள் லவ் பண்ணுறோம் சார் போன்ற கதைகள்லாம் உங்களுக்கு வந்து மிதுனராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப ரேர். மிதுனராசிக்காரர்கள் பிடிவாதக்காரர்கள், தான் நினைத்ததை சாதிப்பார்கள். இதெல்லாம் மிதுனராசிக்காரர்கள். இதே மாதிரி இந்த மிதுனராசிக்காரர்கள் ரெண்டு கூடையவனாக க சந்திரன் இருப்பதால் கற்பனை காண்பதில் இவங்களை அடிச்சுக்க முடியாது. Story writers, ஃபோட்டோ பிரியர்கள், நிறைய ஃபோட்டோ ஃபோட்டோவாக எடுத்துப்பாங்க. இதெல்லாம் இவங்களோட குணம். சித்தர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடு போன்றவற்றெல்லாம் ரொம்ப உண்மையாக இருப்பாங்க. நண்பர்களுக்கு பெரும்பாலும் இவர்கள் உண்மையாக இருப்பது இல்லை. இவர்களுக்கு என்ன, பிறந்ததுலேருந்து வறுமை வறுமை வறுமை, பொருளாதாரத்துடன் போராடவே நேரம் சரியாக இருப்பதால் மனிதர்கள் மீதோ நம்ப நண்பர்கள் மீதோ பெரிதாலும் நம்பிக்கை இருப்பதில்லை. ஆனால் எல்லாம் பணம் தான் சார், வாழ்க்கையில் எல்லாம் பணம் தான் சார், அந்த மாதிரி எண்ணமுடையவர்கள். ஆக இதான் மிதுன ராசிக்காரர்களோட குணம். இவர்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் வீட்டில் வச்சா பணம் வரும், என்னென்ன பண்ணலாம்.
நமது பிறப்பு rasi palan என்பது இதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன். உங்களுக்கும் எனக்குமான ஒரு புரிதலும் அண்டர்ஸ்டாண்டிங்கும் வர்றது தான் பாயிண்ட் நம்பர் ஒன்னே அதுதான். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து உங்களை சுற்றி என்ன நடக்குது, இப்படி இந்த அமைப்புடையவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அப்போது இது எதுக்காக நம்ம இதை சொல்கிறோம்? என்னை பற்றி எனக்கு தெரியாதா சார் நீங்கள் கேட்கலாம். அப்போ எதுக்காக இதை சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு என்ன வீட்டில் வச்சா பணம் வரும், எப்படி என்ன வீட்டில் வச்சிங்கன்னா கடன் தீரும், என்னெல்லாம் பண்ணால் என்னென்ன பிரச்சனை, இதெல்லாம் சரியாகுங்கிறத பற்றி பேசதான் நாம் என்ன செய்கிறோம். இப்போ இந்த பிறப்பு ரகசியம் அல்லது வந்து வாங்கி வந்த வரம் ஏதோ டைட்டில் வச்சுக்கோங்க, அதுபடி நாம் இதை செய்து கொண்டிருக்கிறோம். அவ்வகையில் இந்த பதிவை தொடர்ந்து நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான். இதற்கு அடுத்த பதிவாக நாம் என்ன செய்ய போகிறோம், என்னெல்லாம் வந்து வீட்டில் வைக்கணுங்கிற ஒரு ப்ரிப்பரேஷன் நம்ம ரெடி பண்ண போகிறோம், அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இணைந்திருங்கள், ரெட்ரோ ஆன்மீகத்தோடு பயணியுங்கள். கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி, ஸ்ரீமடம்னா தலைமை சாத்தன் மடம்னு இதுதான் பேரு. விஸ்வரூபமாக விஷ்ணுமாயா ஆறடி எழுந்தருள் இருக்கிறார். இந்த தலைமை சாத்தன் மடம் இங்குதான் இருக்கிறது. இங்க எடுக்கிறது தான் ஃபைனல் டிசிஷன். இவர் சொல்றது தான் எல்லாம், எல்லாருக்கும் தலைவர் இவர் தான். அவ்வகையிலே தலைமை பீடம்னே வச்சுக்கலாம். இவர் இந்த விஷ்ணுமாயாட்ட சொல்லி நடக்காதது எதுவும் இல்லை. இவரிடம் வந்து உங்க பிரச்சனைகளை சொல்லுங்கள். உங்களுடைய அழைப்பிற்காக காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.